21 அடி உயரம், 10 அடி அகலத்துடன் 5 டன் செங்கரும்பில் திருத்தேரை வடிவமைத்து காஞ்சிபுரத்தை சேர்ந்த விவசாய குடும்பத்தினர் அசத்தியுள்ளனர். காஞ்சிபுரம் மாவட்டம் கீழ்கதிப்பூர் அடுத்த குண்டுகுளம் பகுதியை சேர்ந்த செந்தில்குமார் செல்வி தம்பதியர் விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர்கள். இவர்கள் ஆண்டுதோறும் பாரம்பரிய முறைப்படி பொங்கல் விழாவை கொண்டாடி வருகின்றனர். அதன்படி இந்த ஆண்டு செந்தில்குமார் செல்வி குடும்பத்தினர் விவசாயத்தை போற்றும் வகையிலும் இளைய தலைமுறையினர் இடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையிலும் செங்கரும்பில் பிரம்மாண்ட பொருட்களை உருவாக்கி அசத்தியுள்ளனர். செங்கரும்பால் ஆன பிரம்மாண்ட பானை, ஜல்லிக்கட்டு காளை, பிரதமர் மோடியின் உருவம், பாரம்பரிய குடிசை குடில், மாட்டு வண்டி, காளை மாடுகள் என ஆண்டுதோறும் விதவிதமான வடிவங்களை 3 டன் செங்கரும்பில் வடிவமைத்து தம்பதியர் அசத்தியுள்ளனர். குறிப்பாக கடின உழைப்பில் 21 அடி உயரமும் 10 அடி அகலமும் கொண்ட 5 டன் செங்கரும்பால் ஆன மிகப்பெரிய திருத்தேரை உருவாக்கி அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியுள்ளனர். 5 டன் எடை கொண்ட செங்கரும்பினால் உருவாக்கப்பட்ட திருத்தேரை பொதுமக்கள் பார்வைக்காக வைக்கப்பட்டுள்ளதாக செந்தில்குமார் செல்வி தம்பதியர் தெரிவித்தனர்.
அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினம் நம்ம காஞ்சிபுரம் கீழ்கதிர்பூர் நம்முடைய குண்டுக்குளம் பகுதியில் எங்களுடைய இல்லத்தில் வந்து இன்றைக்கி வந்து நம்மளோட வந்து தேர் வந்து வடிவமைப்பு பண்ணி செங்கரும்பு நாளான தேருடைய வடிவமைப்பு பண்ணிட்டு இன்றைக்கி பொங்கல் விழா கொண்டாடுறோம். இதனுடைய முக்கிய சாராம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய பழங்காலத்தில் வந்து நமக்கு வந்து முன்னோர்கள் சொன்ன வார்த்தை என்னென்னா, ஊர்கூடி தேர் இழுத்தால் அந்த தேர் வந்து அந்த நகரத்தை சுற்றி வந்து இல்லை அந்த ஊரை சுற்றி வந்து தேர் தன்னுடைய நிலைக்கு வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய ஒற்றுமையை காட்டும். அதாவது பல வேறுபாடுகள் இருந்தாலும் கூட நம்முடைய அந்த தேர் திருவிழா நேரத்தில் வந்து அனைவரும் சேர்ந்து அந்த தேரை இழுத்துட்டு வந்தால் தான் அந்த தேர் வந்து நம்முடைய அந்த ஊரை சுற்றி வரும். ஆக அந்த ஊரை சுற்றி வருவதற்கான முக்கிய காரணங்கள் வந்து நம்முடைய அங்கே வாழக்கூடிய மக்கள் அனைவரும் வந்து ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காக வேண்டிதான் இந்த தேரை வந்து நம்ம பண்டைய காலத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய மூதாதையர்கள் வந்து உருவாக்கியிருக்கார்கள். அது.